أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். சஹ்லபா சஹ்லபா அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞர், 16 வயசு, முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ரொம்ப பிரியமா இருக்கக்கூடிய, ரசூல்லாவும் இந்த பையன் மேல ரொம்ப பிரியமா இருக்கக்கூடிய ஒரு இளைஞர். அப்போ பல வேறு பணிகளை செய்யறாங்க, பல வேறு பயான்கள் கேட்கறாங்க, பல வேறு வேலைகளை ஒன்றுபட்டு செய்யக்கூடிய காலகட்டத்துல இருக்கிறாங்க. ஒரு நாள் தெருவுல அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. உங்க வயசு பையன் தானே. இப்ப நடந்து தெருவுல போய்கிட்டு இருக்காங்க. இப்படி பிராக் பார்த்துக்கிட்டு போகும்போது இப்படி பார்த்தோம்னா ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு உள்ள ஒரு பெண் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்கிரீன் இல்ல, கதவு இல்ல, எதையும் காணோம். இப்படி இப்ப வேடிக்கை பார்த்துட்டு போகும்போது கண்ணுல தெரியாம பட்டுருச்சு. இஸ்லாம் என்ன சொல்லுது? முதல் பார்வை அது சாதாரணமான பார்வை, ஆனால் இரண்டாம் பார்வை சைத்தானுடைய பார்வை. அதை மறுபடியும் நீ அவங்க குளிக்கிறது திரும்பி பார்த்தனா அது என்னது? சைத்தானுடைய பார்வை. அது விபச்சாரமாயிரும், கண்கள் செய்யக்கூடிய விபச்சாரமாயிரும் அப்படின்னு சொல்லி நமக்கு இஸ்லாம் சொல்லி தருது இல்லையா? தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஒரு உடல் அபியூஸ் பண்ணப்படுது, விபச்சாரம்னா என்ன அப்படிங்கறத நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அப்போ பார்த்தாச்சு, கண்ணுல பட்டுருச்சு, யதார்த்தமான பார்வை. அழுகுறாங்க, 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 தெரு முழுக்க நடக்கிறாங்க, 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 ஊரை விட்டு வெளியே போறாங்க. மழை வருது, அந்த மலை பகுதியை ஒட்டி கீழே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மலையில ஏறுறாங்க, அழுதுகிட்டு கதறிக்கிட்டு ஓடுறாங்க. மேல ஒரு குகைக்கு போயிட்டாங்க, வரவே மாட்டிக்கிறாங்க ஊருக்கு. எல்லாரும் இங்க பிள்ளைய காணா, பிள்ளைய காணா, பிள்ளைய காணான்னு தேடுறாங்க. அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. ரொம்ப பசி மயக்கத்துல இருந்தா கீழே வந்து அந்த ஆடு மேய்க்கிறவங்கள்ட்ட எனக்கு கொஞ்சம் பால் தருவீங்களான்னு கேட்டு அந்த ஆட்டு பாலை வாங்கி குடிச்சிட்டு திருப்பி ஓடிடுவாங்க. இப்படியா காலம் ஓடுது, மாச கணக்காகுது, பிள்ளைய கண்டுபிடிக்க முடியல. ரசூல்லா பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு, எங்க சகலபா, எங்க காணமே, எங்க ஆளை காண, அப்படி என்னன்னு தெரியல, படையனுப்பி தேடுங்கள் அப்படின்னு சொல்லி படையனுப்பி தேடுறாங்க. அவங்கள தேடுறதுக்கான படை வந்து போகுது. அவங்கள போய் தேடுறாங்க. பார்த்தா விசாரிக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் கேக்குறாங்க. அப்ப அந்த ஆடு மேய்க்கிற கூட்டத்துக்கிட்ட இந்த மாதிரி இன்னென்ன அடையாளங்களோடு ஒரு நபர் வந்து வந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவங்க இங்கதான் மலை மேல இருக்கிறாங்க, எப்பமாவது இறங்கி ஓடி வருவாங்க, பசிக்குதுன்னு கேட்பாங்க, நாங்க எங்களால முடிஞ்ச பாலை கறந்து கொடுப்போம், குடிச்சிட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு மலை ஏறி போனா அங்க கிடக்குறாங்க, எலும்பு தோலுமா கிடக்குறாங்க, எதுவுமே சாப்பிடல, தன்னைத்தான் வரித்து கொண்டு அழுது கதறி கொண்டிருக்கிறாங்க. இந்த டீமை பார்த்த உடனேயும், ஐயோ என் மீது சாபம் இறங்கிருச்சா, அந்த ஆயத்தை இறக்கிட்டானா, என் வழிகேடு, என் கை சேதம் அப்படின்னு புலம்புறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரசூல்லா அவங்களை கூட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி கூட்டு போய் தூக்கிட்டு போறாங்க, குண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க. போனா எலும்பும் தோலுமா படுத்த படுக்கை ஆகக்கூடிய நிலைமை வந்துருச்சு, ஒன்னும் செய்ய முடியல, படுத்திருக்காங்க. ரசூலுல்லா பாக்குறதுக்காக வர்றாங்க.
அருமையான இளைஞன், ஈமான் நிறைந்த ஒரு பிள்ளை, ஈமானிய உள்ளம். என்னப்பா என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அப்ப நடந்தவற்றை எல்லாம் சொல்லி, ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என் மீது கோபம் கொண்டானா, அல்லாஹ் என் மீது சாபத்தை இறக்கினானா, அது குறித்த ஆயத்து எதுவும் இறங்கியதா, என் கை சேதம், என் நிலைமை இப்படி ஆயிருச்சே, என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறான் பிள்ளைப்பா. கதறி அழுகுறாங்க அந்த பிள்ளை. அப்போ என்ன செய்யறது அப்படின்னு எல்லாரும் பார்க்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க எந்த தவறும் செய்யல, நீர் எந்த தவறும் செய்யல அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. ஆறுதல் சொல்லும் போது அல்லாஹ் கோபம் கொள்ளல, அல்லாஹ் வந்து எந்த வசனத்தையும் இறக்கல. அப்ப எலும்புக்குள்ள அப்படியே உடம்பெல்லாம் எறும்பு ஊறுற மாதிரி எனக்கு உடம்பெல்லாம் ஊறுது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும் போது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னுடைய கடைசி நிமிடம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லி இது துவா செய்ய சொல்றாங்க. அவங்களும் துவா செய்யறாங்க. அப்படியே அந்த பிள்ளை ரசூலுல்லாவினுடைய அருகாமையிலேயே மரணித்து போனதாக செய்தி நமக்கு வரலாறு சொல்லித் தருகிறது. சாதாரணமாக முதல் பார்வையில் கண்ணிலப்பட்ட ஒரு விஷயத்துக்கு, ஒரு பெண் சார்ந்த விஷயத்துக்கு எவ்வளவு பேணுதலாக இருந்திருந்தால் அந்த உள்ளம் இவ்வளவு பெரிய குற்ற உணர்ச்சிக்கு ஆளாயிருந்திருக்கும். இன்னைக்கு கேவலமான விஷயங்களை தொடர்ந்து மொபைல் வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தருதலைகள் இந்த விஷயத்தை கேட்டாங்கன்னா தங்களை ஒப்பிட்டு பாத்துக்கணும். அவங்களுடைய உள்ளம் எப்பேற்பட்ட உள்ளமாக இருந்தது, நம்முடைய உள்ளம் எப்பேற்பட்ட உள்ளமாக இருக்கிறது அப்படிங்கறத ஒப்பிட்டு பாத்துக்கிறணும். ஒவ்வொரு இளைஞனுக்கும் சகலபாவோட வாழ்க்கை படிப்பினை இருந்தால் அப்படிப்பட்ட உள்ளமாக இருக்கணும். இல்லைன்னா அது இறந்த உள்ளம், செத்து போன உள்ளம். அவங்க பூமியை விட்டு மறைந்தாலும் உயிரோடு இருக்கக்கூடிய உள்ளத்தை கொண்டிருந்தார்களே. இன்றைக்கு வரைக்கும் அவங்கள ரோல் மாடலா பேசிக்கிட்டு இருக்கோமே. பெண்கள் சார்ந்த விடயத்தில் ஒரு இளைஞன் டீன் ஏஜ்ல அந்த மாதிரி பேணுதலா இருக்கணும். பாக்குற பிள்ளைகளை தாய் போல பார்க்கணும், சகோதரி போல பார்க்கணும், கண்ணியத்தோட நடத்தணும், கடந்து போய்கிட்டே இருக்கணும், திரும்ப ரெண்டாம் முறை பார்க்க கூடாது, எந்த விதமான கெட்ட உணர்வுகளும் வரக்கூடாது. பாலியல் ரீதியான தூண்டுதல் நோ நெவர், அதை எங்கேயாவது வெளிப்படுத்துறது. டீனேஜ் ரொம்ப பேணுதலாக இருக்க வேண்டிய ஒரு உதாரணம். எப்படி அவங்களுக்கு இவ்வளவு அருமையான உள்ளம் கிடைச்சது, எப்படி வந்து அவங்க இவ்வளவு பேணுதலாக இருந்தாங்க அந்த டீனேஜ்ல, யோசிச்சு பாத்தீங்களா? அவங்க கூட சேர்ந்து இருந்தது யாரோடு? சஹாபாக்களோடு, உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு, அவங்களுடைய கூட்டத்தாரோடு, நல்லோர்களோடு. நல்லோர்களோடு உங்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். நீங்க டீனேஜ்ல இருந்தாலும், அதுக்கு பிறகு வளர்ந்தாலும், 20 வயசுக்கு மேல வந்தாலும், 25 வயசுக்கு மேல வந்தாலும், 30 வயசானாலும், எவ்வளவு வயசானாலும் உங்களை நீங்கள் நல்லோரின் கூட்டத்தோடு சேர்த்து கொள்ளுங்கள். நல்ல நண்பர்களை தேடி அவர்களோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும்தான் அந்த உலகத்துல நீங்க காப்பாற்றப்படுறதுக்கு ஒரே வழி. சகலபாவினுடைய வாழ்க்கை, அவர் நல்லோரின் சேர்க்கையோடு இருந்தார், அதனால் மேலான இடத்துக்கு போய் சேர்ந்தார். எப்படி தெரியுமா? அந்த இறுதி ஊர்வலம் நடக்குது.
ரசூல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு அடிமேல் அடி எடுத்து வச்சு பெரிய கூட்ட நெரிசல்ல நடக்கிற மாதிரி திணறிக்கிட்டு நடக்கிறாங்க. அப்ப கூட இருந்தவங்க கேக்குறாங்க, இங்கதான் கூட்டமே இல்லையே, யாருமே இல்லையே, ஏன் ரசூல்லா இவ்வளவு சிரமப்பட்டு கீழே விழுந்துடுற மாதிரி நெரிசல்ல போற மாதிரி போறீங்க? ரசூல்லா சொன்னாங்களா, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாம், மலக்குகளின் கூட்டம் இந்த பிள்ளையினுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக அவ்வளவு கூட்டம் கூட்டமாக வந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்துக்குள்ள என்னால நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு திணறி அடிமேல் அடி எடுத்து வச்சு நான் நடந்து வந்துகிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. பேர்பட்ட பாக்கியம், எப்பேற்பட்ட பாக்கியம். ஒரு உள்ளம் சாந்தி நிறைந்த உள்ளமாக, உள்ளத்தினுடைய வகைகள் 20க்கும் மேல இருக்கு. அதுல முதல் வகை உள்ளம் சாந்தி நிறைந்த உள்ளம். அந்த சாந்தி நிறைந்த உள்ளத்தை கொண்டவர்கள் யார் எப்போ மரணிக்கிறாங்களோ அவங்க மரணம் அடைகிற போது 500 மலக்குகள் பூத்தட்டோட வந்து, மலர்கள் ஏந்திய தட்டோட வந்து, சாந்தி நிறைந்த உள்ளத்தை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை காண செல்லுங்கள்னு சொல்லி அவங்களை அழைக்கிறதுக்கு வருவாங்களாம். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மெல்லாம் வாழணும். அப்படிப்பட்ட பேணுதலோடு நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். இறைவனிடம் கையேந்தி பிச்சை எடுக்கிறோம், யா அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்துரு அப்படின்னு. அப்படிப்பட்ட சூழல் எப்படி உருவாகும்? எப்படி 500 மலக்குகள் பூந்தட்டோடு மலர்கள் ஏந்திய தட்டோடு வந்து நம்மளை welcome பண்ணுவாங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு, சொர்க்கத்தின் உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கு? நாம் நல்லோரோடு இருக்கிற போது, நல்லோரின் சேர்க்கையோடு இருக்கிற போது, நல்ல விஷயங்கள் செய்கிற போது, பொழுதை நல்லபடியாக கொண்டு சேர்க்கிற போது, எந்நேரமும் நீங்க வந்து டேப்பை வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு கேம் விளையாண்டுக்கிட்டு எந்நேரமும் ஆட்டம் போட்டுக்கிட்டு பொழுதை வீணாகவே போக்கிக்கிட்டு ஒரு இளைஞன் இருப்பான்னா என்ன செய்யறது? பள்ளிவாசல் பக்கத்துல இருக்கும், பாங்கு சத்தம் பக்கத்துல நல்லா காதுல கேட்கும், ஜமாத்துக்கு போகணுங்கிற சொரணை கூட இருக்காது. ஒரு ஆம்பளை அப்படின்னா பள்ளிவாசல் ஜமாத் ஓடணும். ஏன்னா அங்க பள்ளிவாசல்ல போய் ஜமாத்துல தொழுகும் போது எல்லாரும் சேர்ந்து தொழுகிற போது கிடைக்கிற அத்தனை நன்மையும் தனக்கு கிடைக்கும். அத்தனை நன்மையும் வாங்கி கொண்டு அல்லாஹ்வின் பாதையில செயல்படுறதுக்கு நிறைய எனர்ஜி கிடைக்கும். ஆனா என்ன சொல்லு, அந்த டேபை தேய்க்கிறது, அந்த போனை தேய்க்கிறது, அந்த கேம்ல விளையாண்டு மூளையை பைத்தியமா ஆக்கிடுறது. அல்லாஹ் ஒரு அருமையான மூளையை கொடுத்து எத்தனை பேர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க, எத்தனை பேர் கை கால் விளங்காதவர்களாக இருக்கிறாங்க. இவ்வளவும் சொல்லும் போது எதுத்த மாதிரியே உட்கார்ந்து ஒருத்தன் விளையாண்டுட்டு இருப்பான். இதுதான் வந்து இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய சோதனை. சோதனை தான். ஆனா நான் வல்ல ரஹ்மானிடமே ஒப்படைக்கிறேன் அப்படின்னு எத்தனை தாய்மார்கள் இவற்றை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட்டு போறாங்க. அப்ப அல்லாஹ் நாடினால் அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தருவான். பெற்றோர்கள் தொடர்ந்து துவா செய்யுங்கள், என் பிள்ளை சாலிகான பிள்ளையா இருக்கணும், நான் சொல்லக்கூடிய அறிவுரை ஏறணும், அல்லாஹ் நீ அதற்கான சூழலை உருவாக்கி கொடு. அல்லாஹ் நாடினால் தானே பாதுகாப்பு. அல்லாஹ் சொர்க்கத்தையும் நரகத்தையும் உருவாக்கி வச்சுட்டு தானே மனித கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான். அப்போ நூஹ் நபி படகை கட்டும் போது தன்னுடைய சொந்த மகனையே வந்து பாதுகாக்க முடியலையே. அவர் நபி, அல்லாஹ்வின் நெருக்கத்துல உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருக்கிறவர். ஆனா சொந்த பிள்ளையை பாதுகாக்க முடியல. அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? அவன் உன்னுடையவன் இல்லை, நீ அவனையே காப்பாத்த சொல்லி கேக்குறேன்னு சொல்லி கடத்தி விட்டுட்டானா இல்லையா? அது மாதிரிதான் யாருடைய பிள்ளை யாராக இருக்கும், அல்லாஹ் என்ன முடிவெடுப்பான், எதுவுமே நமக்கு தெரியாது. இறைவன் பாதுகாக்க வேண்டும். அப்போ நீங்க நல்ல சேர்க்கையோட இருக்கீங்களா, கெட்ட சேர்க்கையோட இருக்கீங்களா, நல்ல செயல்கள் செய்றீங்களா, கெட்ட செயல்கள் செய்றீங்களா, எதை நீங்கள் அடைந்து கொள்கிறீர்கள், எதை நீங்கள் தேடிக் கொள்கிறீர்கள்? இங்க நல்லோரோட இருந்தீங்கன்னா அங்கே மேல மறுமையிலும் நல்லோரோட இருப்பீங்க. இங்க கேம்ல டுட்டு டுட்டு டுட்டுன்னு சுட்டுக்கிட்டு துப்பாக்கி இங்க இமாய தருதலைகளோட இருந்தீங்கன்னா அங்கேயும் இந்த டுட்டு டுட்டுன்னு எவன் சுடுறானோ அவனோட தான் மறுமையில இருப்பீங்க. யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். ரொம்ப கவனமா இருங்க. நீங்க என்ன செய்யறீங்க, என்ன வேலைகளை தொடர்ந்து செய்யறீங்க, ஒரு லிமிட்டடா வச்சுக்கலாம். ஒரு என்டர்டைன்மெண்ட்னா பொழுதை போக்குறதுங்கிறதே வேண்டாம்னு இஸ்லாம் சொல்லுது. அர்த்தமுள்ள விடயங்கள்ல பொழுதை கொண்டு போ. இந்த பொழுது போக்கு அப்படிங்கிறதுக்கே நம்ம வந்து பழுதுபோக்கக்கூடியவர்களாக இருக்கணும்னு இஸ்லாமிய இளைஞர்களுக்கு சொல்லுது. டீனேஜ்ல நீ உன்னுடைய வாலிபத்தை எப்படி கழிச்சங்கிறத அல்லாஹ் கேள்வி கணக்குல வைப்பானா. நீ எப்படி கழிச்ச? படிச்சியா? ஏழைகளுக்கு உதவி செஞ்சியா? உனக்கு வந்து நல்ல ஆற்றலை தந்தனே, நல்ல உடல் வலிமையை தந்தனே, அதை கொண்டு நீ ஏதாவது நல்ல காரியங்கள் செஞ்சியா, இல்ல சும்மா பொழுத போக்குனியான்னு அப்ப விழுகும் பாருங்க அடி. அப்போ அந்த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டேல அந்த மஹ்ஷர்ல அப்ப விழுகும் அடி. ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்கும்னே நம்மளால சொல்ல முடியாது. ஏன் அவ்வளவு திமிர்ல தானே தெரிஞ்சுங்க நீங்க. ஏன் அப்புறம் மஹ்ஷர்ல வந்து நீங்க நல்லதை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இதையும் சிரித்து கொண்டு கேட்கக்கூடிய பல தருதலைகள் இருக்கலாம். இதையும் வந்து சர்வசாதாரணமாக கேட்டுக்கொண்டு கடந்து போகக்கூடிய ஆட்கள் இருக்கலாம். நான் எல்லாத்தையுமே வல்ல ரஹ்மான்ட்ட ஒப்படைக்கிறேன். நான் மேடைகளில் சில சமயம் இவ்வளவு சீரியஸா பேசும்போது அங்க 10 பேர் சிரிச்சுக்கிட்டு இருப்பான். நான் நேரடியா கூப்பிட்டு சொல்லிடுவேன், நீ என்னமா செஞ்சுட்டு போ, ஆனா உன்னை பற்றி எனக்கு கவலை இருக்கிறது. நீ இந்த கூட்டத்திலையும் இதையும் கேட்டு சிரித்து கொண்டு இருப்ப அப்படின்னா நீ என்ன மாதிரியான ஒரு ஆளா இருக்கணும்? மனசுல ஈமான் இருந்தா, இறை அச்சம் இருந்தா, கொஞ்சமாவது பயம், நரகம் நரகம்னு ஒண்ணு இருக்குன்ற கொஞ்சமாவது பயம் இருந்தா உன்னோட ஆக்டிவிட்டி நீ தொடர்ந்து கொண்டிருப்பியா? ஜமாத் பள்ளிவாசல்ல சத்தம் கேக்குதுங்கிற ஒரு சொரண கொஞ்சமா இருந்துச்சுன்னா நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிற அப்படின்னா உனக்கு அந்த ஈமானிய பயம் இருந்தா நீ அந்த ஆக்டிவிட்டியை கண்டினியூ பண்ணுவியா? இப்ப என்ன செய்யக்கூடாது? உனக்கு சோறே போடக்கூடாது. பெற்ற தாய் பல இடங்கள்ல என்ன செய்யக்கூடாது? உனக்கு சோறு போடக்கூடாது, பாசம் காட்டக்கூடாது, உனக்கு தேவையானதை வாங்கி தரக்கூடாது. அந்த இடத்துலதான் அம்மாக்கள் தவறு பண்ணிடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவனுங்களை செல்லமா வளர்த்துறோம்ல, சப்பு சப்புன்னு இறுக்கி நீ இப்படி ஒரு பிள்ளை எனக்கு தேவையில்லை வெளியேறா அப்படின்னு சொல்லிடணும்.
கண்டிப்பாக இருக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக பெற்றோர்கள் இருக்கணும், கண்காணிப்பவர்களாக இருக்கணும். அது நம்முடைய கடமை. அதற்கான துஆக்களை செய்யக்கூடியவர்களாக பெற்றோர்களும் இருக்க வேண்டும். அப்போ இவ்வளத்தையும் சுத்தி நல்ல சேர்க்கை உருவாக்கக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருக்கணும் நிச்சயமா. அப்ப பிள்ளைகள் என்ன செய்யணும்? டீனேஜ் பிள்ளைகள், இந்த வகுப்பை கேட்கக்கூடிய ஆண் பிள்ளைகள், நீங்க நல்லோர்களோடு சேருங்க. அப்படி கெட்ட நண்பர்கள் இருந்தாங்கன்னா புறக்கணிச்சுக்கிறங்க, தவிர்த்து கொள்ளுங்கள். இப்லீஸ் சைத்தானுடைய கூட்டம் எல்லா இடத்திலும் நிரம்பி வழியத்தான் வழியும். ஆனால் நீங்கள் நல்லோரின் கூட்டத்தோடு சேர்ந்து கொள்ளுங்கள். நல்ல பிள்ளைகளாக இருப்பதற்கு உங்களை நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்கள். நல்லோர் 10 பேர் சேர்ந்தா 1000 பேர் நல்லா வாழ்வாங்க. கெட்டோர் 10 பேர் சேர்ந்தா 1000 பேர் கெட்டு சீரழிந்து வழிகேட்டுக்கு போய் நரகத்திற்கு போவார்கள். நல்லோர்களோட கூட்டத்துக்கு சேர்ந்திருந்தா இம்மையிலையும் ஜெயிக்கலாம், மறுமையிலையும் ஜெயிக்கலாம், சொர்க்கத்துக்கு போகலாம். கெட்டோரின் சேர்க்கையோடு சேர்ந்தா இம்மையிலும் சீரழியலாம், மறுமையிலும் நரகத்துக்கு போகலாம். இதை நீங்கள் எதை தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்கள்? அவ்வளவுதான். மன இச்சைக்கு பின்னாடி போறவன் தான் கெட்டவர்களோட இருப்பான். கெட்டவர் சேர்க்கையோட வேலை என்ன? மன இச்சைக்கு தான். எதெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் மன இச்சைக்கு பின்னாடி போனா என்ன நடக்கும்? ஹராமான எல்லா வேலையும் நடக்கும். அல்லாஹ் எதெல்லாம் தடுத்து வச்சிருக்கானோ எல்லா வேலையும் நடக்கும். அந்த எல்லா வேலைகளையும் தடுத்து கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் போகக்கூடியவர்கள் எவர்களோ அவர்களே பேறு பெற்றோர். நீங்கள் அத்தனை பிள்ளைகளும் இளைஞர்கள் பேறு பெற்றோராக இருக்க நான் துவா செய்கிறேன். நாம் அனைவரும் சேர்ந்து துவா செய்வோம், பணிகள் செய்வோம். நன்மையை விதைக்கக்கூடிய நல்லோரின் கூட்டத்தில் நம்மை நாம் இணைத்துக் கொள்வோம். நாம் மரணிக்கும் வரை நல்லோரின் கூட்டத்திலேயே இருப்போம். மரணித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் உயர்ந்த நண்பர்களோடு உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களது கூட்டத்தாரோடும் இறைவன் நம்மை சேர்த்தருள்வானாக என்று துவாவோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.